குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் தரணிதாசன், பாரம்பரிய முறை ஜோதிடர் மற்றும் வாஸ்து ஆலோசகர். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்க. இப்போ மேச ராசிக்கு புரட்டாசி மாதம் வரக்கூடிய பலனை பற்றி இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். அப்போது புரட்டாசி மாதம் கிரக அடைவில் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மேச ராசிக்கு 2ஆம் இடத்தில் குரு பகவானும் ராசியாதிபதி செவ்வாய் 3ஆம் இடத்தில் இருக்கிறார். அப்போ 5ஆம் இடத்தில் புத பகவானும், 6ஆம் இடத்தில் சுக்கிரனும் சூரிய பகவானும் கேது பகவானும், 12ஆம் இடத்தில் சனி பகவானும், 11ஆம் இடத்துல உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் இருக்கார். அப்போ இந்த மாதம் கிரக அடைவுகள் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்க போகுது. அப்போது உங்களுக்கு ராசியாதிபதி அப்படிங்கிறது செவ்வாய் அப்படிங்கிறது 3ஆம் இடத்துக்கு போறாரு. அப்போ உங்களுக்கு இது வரைக்கும் வீடே அமையல, இடமே அமையல அப்படிங்கிறது ஒரு முயற்சி ஸ்தானாதிபதி ராசியாதிபதி அப்படிங்கிறது 3ஆம் இடத்துல போய் நின்றாருன்னா கம்பல்சரி வீடு கட்டும் யோகம் கம்பல்சரி இருக்க போகுது. பாருங்க, உங்க குடும்பத்துல இது வரைக்கும் எனக்கு சுப நிகழ்ச்சியே நடக்கவே இல்லை அப்படின்னு சொல்லாம, ஏன்னா உங்களுக்கு 9ஆம் இடத்த அதிபதியே வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் 2ஆம் இடத்துல இருக்காரு. பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் 100% புரட்டாசி மாசத்துல உங்களுக்கு நல்ல விசேஷம் ஏதாவது நடக்க போகுது. இல்லை மாசம் விசேஷம் புரட்டாசி மாசம் விசேஷம் செய்யறதுக்கு உகந்த நாட்கள் இல்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா, உகந்த மாசமே இல்லை அப்படின்னு சொன்னீங்க பார்த்தீங்கன்னா, அப்போது இந்த காலகட்டங்களில் மாப்பிள்ளை இவங்க தான், பொண்ணு இவங்க தான், நல்ல பொருத்தமான சுப நிகழ்ச்சியோ அப்படி உங்கள் குடும்பத்தில் ஏதாவது நடக்கிறதுக்கான சந்தர்ப்பம் சூழ்நிலை அதிகமாக உருவாது. பாருங்க, பாக்கியாதிபதி 2ஆம் இடத்துல இருக்கிறது மிக சிறப்பான அமைப்பு ஆக போகுது. பாருங்க, 12ஆம் அதிபதியும் உங்களுக்கு 2ஆம் இடத்துல இருக்க போகுது. அப்போ இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள், சுப விரயங்கள் ஏதாவது ஆக போகுது அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி இல்லைன்னா பாருங்க, ராசியாதிபதி அப்படின்னு 3ஆம் இடம் பாருங்க, சகோதரன் கூட உறவு நிலை கம்பல்சரி நல்லபடியாக சிறந்து இருக்க போகுது. பாருங்க, செவ்வாய் அப்படிங்கிறது 3ஆம் இடம், ராசியாதிபதி அங்கே நிற்கும் போது பாத்தீங்க, இது வரைக்கும் 5 வருஷமா நம்ம தம்பி தங்கச்சி கூட பேச்சுவார்த்தை இல்லை அப்படின்னா இந்த காலகட்டத்தில் பேசி நல்லபடியாக சேர்ந்து வாழ்றதுக்கான சந்தர்ப்பம் இருக்கு. இல்லை சொத்துனால பிரிஞ்சுட்டோங்க பாருங்க, அப்பா வந்து பார்த்தீங்கன்னா சொத்து பங்கும்போது அதனால சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் வந்துடுச்சு, அதனால வந்து பார்த்தீங்கன்னா பிரியக்கூடிய சூழ்நிலை உருவாயிடுச்சு. அப்போ இந்த காலகட்டத்தில் எங்களோட சண்டை, எங்களை பேசணுங்கிற ஆசையில இருக்கு, அவங்க கூட சேர்ந்து வாழ ஒரு ஆசையில இருக்கு. ஏன்னா தம்பி நம்ம நல்லா பாசமா இருந்தாரு, அக்கா நல்லா பாசமா இருந்தாங்க. இந்த காலகட்டத்தில் பாருங்க, செவ்வாய் அப்படிங்கிறது சகோதர ஸ்தானாதிபதியே அப்படி அந்த இடத்துல போய் செவ்வாய் பகவான் அப்படிங்கிற ராசி பகவான் நிற்கிறாரு. அப்போ இந்த காலகட்டத்தில் அவங்க கூட சேர்ந்து பேசினீங்கன்னா சுமூகமாக சேர்ந்து வாழக்கூடிய தன்மை அப்பப்போ உருவாயிட்டே இருக்கு. பாருங்க, இது வரைக்கும் வெளிநாட்டு வேலை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நிறைய முயற்சி பண்ணிட்டு இருப்பீங்க. ஏன்னா அங்கே சனி பகவான் வக்ரமாகறாரு. வக்ரமாகி உங்கள் ராசியை பார்க்க போறாரு. மேச ராசியை பார்க்கும்போது கம்பல்சரி வெளிநாட்டில் இது வரைக்கும் ஒரு 5 வருஷமா 3 வருஷம் 7 வருஷமா வெளிநாட்டில் வேலை முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. பாருங்க, இந்த ராசியாதிபதி 3ஆம் இடத்துல இருக்காரு. அப்போ 11ஆம் அதிபதியும் உங்க ராசியை பார்க்குற பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் வெளிநாட்டு முயற்சி பண்ணிங்கன்னா 100% பர்ஃபெக்டாக போறதுக்கான காலகட்டமாக அமைய போகுது. பாருங்க, அங்கே வேலை இழக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருப்பீங்க. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏன்னா உங்களுக்கு ராசிக்கு 11ஆம் அதிபதி பாதகாதிபதி அப்படின்னு தான் சொல்லணும். அப்போ உங்களுக்கு மேலே அதிகாரிகளோட டார்ச்சர் தாங்காமல் வேலையை விட்டுருப்பீங்க. அந்த வேலையை விடும்போது தான் தெரியும் நமக்கு கார் லோன் போகுது, குடும்ப எக்ஸ்பென்ஸ் இருக்குது, ஹோம் லோன் போகுது, அதெல்லாமே ஒரு நெருக்கடியில் சந்திருப்பீங்க. அப்போ அந்த நெருக்கடியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடன் எங்கே வாங்குறதுனே தெரியாமல் இருந்திருப்பீங்க. அப்புறம் எங்கே தான் வாங்கலாமே அப்படிங்கிற யோசனை பண்ணிட்டு இருக்கக்குள்ள அடுத்தடுத்த கடன் கடன் கடன், வட்டிக்கு மேலே வட்டி, அதிக வட்டி வாங்க வேண்டிய சூழ்நிலைக்கு கூட தள்ளப்பட்டிருப்பீங்க. அப்போ பாருங்க, எனக்கான இந்த மாதிரி காரணம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விரயஸ்தானாதிபதி அப்படிங்கிறது 12ல ராகுவானதான் தேவையில்லாத விரயங்கள் அதிகமாக வரக்கூடிய காலகட்டமாக இதுக்கு முன்னாடி இருந்திருக்கு. பாருங்க, இதெல்லாம் ஒன்று பாருங்க. அந்த 12ஆம் அதிபதி 2ல வந்து நிற்கும் போது, 9ஆம் அதிபதி 2ல இருக்கும்போது வருமானம் கம்பல்சரி வெளிநாட்டில் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும் போது பாருங்க, வெளிநாட்டில் ஒன்று தொட்டா ஒன்று. பாருங்க, உங்களுக்கு நியாயமாக சிறப்பாக செயல்படக்கூடிய ராசி அப்படின்னா உங்களுக்கு மேச ராசியாக தான் இருக்க போகுது. ஏன்னா அதில் நேர்மையாக செயல்படுவாங்க. ஏன்னா அங்கே சூரியன் உச்சமாகறாரு இல்லைங்களா? அந்த சூரியன் உச்சமாய் நிற்கும் போது தான் தெரியும் நான் செய்யறது கரெக்டு. எப்பவுமே நேர்மை நியாயமாக செயல்படக்கூடிய தன்மை இந்த ஜாதகத்தில் இருக்கு. அப்போ அந்த காலகட்டத்தில் அந்த சூரியன் உச்சமாகும் போது மிக சிறப்பான அமைப்பு. அப்போ இந்த காலகட்டத்தில் சனி பகவான் அப்படிங்கிறது நீதிகாரகன் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அவரும் உங்க ராசியை பார்க்குறாரு. அப்போ இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு வேலை இழந்தாலும் கூட வெளிநாட்டில் வேலை அமைப்பு 100% உங்களுக்கு கிடைக்க போகுது. நல்லபடியாக இந்த முயற்சி ஸ்தானத்தில் ராசி அதிபதி நிற்கும் போது நல்லபடியாக பயன்படுத்தினா மட்டும் போதும். ஒரு இது வரைக்கும் பண்ணலை, முயற்சியே கிடைக்கல அப்படின்னா இப்போ பயன்படுத்தினா மட்டும் நல்லபடியாக மேலும் மேலும் வளரக்கூடிய அமைப்பு இந்த மேச ராசிக்கு வெளிநாட்டு யோகம் இருக்க போகுது. பாருங்க, உங்களுக்கு புரட்டாசி மாதம் எந்த சுப நிகழ்ச்சியும் செய்ய முடியாது, பொண்ணு பார்க்க போக முடியாது, அப்போ மாப்பிள்ளை பார்க்க போக முடியாது அப்படிலாம் கிடையாது. பாருங்க, அந்த புரட்டாசி மாசத்துல சூரிய பகவான் கேது பகவான் கொடுத்தா இருக்கு. அப்போ அந்த சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்துல இருக்காரு. அப்போ அந்த சுக்கிர பகவான் அப்படிங்கிறது 7ஆம் இடத்த அதிபதி 6ஆம் இடத்து ஏழாம் இடத்த அதிபதி 6ல இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் பொண்ணு பார்க்க போவவங்க மட்டும் நீங்கள் கவனமாக போகலாம். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏன்னா சுக்கிரன் நீச்சமாக இருக்கும்போது 6ஆம் இடத்து அதிபதி கேது பகவான் பிடியில் இருக்கும்போது நீங்கள் ஒரு கணவனை தேர்ந்தெடுத்தாலோ மனைவியை தேர்ந்தெடுத்தாலோ ஒரு இடத்தை தேர்ந்தெடுத்தாலும் அப்போ அந்த நேரத்தில் மட்டும் கவனமாக இல்லைன்னா ஒரு தவறான வரனை தேர்ந்தெடுக்கக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலை உருவாகும். அப்போ சுக்கிர பகவான் பயிற்சிக்கு அப்புறம் நீங்கள் வாங்குறது மிக சிறப்பான அமைப்பு, நீங்கள் பார்க்கறது சிறப்பான அமைப்பு இருக்குது. பாருங்க, உங்களுக்கு இந்த ராசியிலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யார் பார்க்குறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு ஆறாம் இடத்துல உங்களுக்கு குரு பகவான் இருக்கிறார். ஆறாம் இடத்தை குரு பகவான் பார்க்குறாரு. அப்போ ஆறாம் இடத்தை குரு பகவான் அங்கே பார்த்துட்டாலும் 100% உங்களுக்கு கடன் அப்படிங்கிறது கம்மியாக போகுது. பாருங்க, இந்த ரெண்டாம் இடத்துல இருந்து குரு பகவான் உங்க ஆறாம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ எதிரி அப்படிங்கிறது உங்களுக்கு 100% குறைய போறாங்க. மறைமுகமான எதிரி இது வரைக்கும் நிறைய பேர், ஏன்னா நண்பர்கள் மூலியமாக நிறைய ஏமாற்றத்தை சந்திக்கக்கூடிய ராசி மேச ராசியா இருக்கு. ஏன்னா அந்தளவுக்கு நேர்மையா இருப்பாங்க. உங்க நேர்மையை பிடிக்காதனாலேயே நிறைய பேர் சின்ன சின்ன தொந்தரவு கொடுத்துருக்கும். பாருங்க, அந்த ஆறாம் இடத்தை அந்த குரு பகவான் பார்க்கும்போது கடன் அப்படிங்கிறது படிப்படியாக படிப்படியாக குறையறதுக்கான சந்தர்ப்ப சூழ்நிலை உருவாகிட்டே இருக்கு. பாருங்க, அந்த குரு பார்த்தாலே போதுங்க, கோடி புண்ணியம்னு சொல்லலாம் பார்த்தீங்களா. அந்த பார்த்து அந்த இடத்த ஆறாம் இடம் சத்துரு ஸ்தானமான ஆறாம் இடத்தை பார்க்குறாரு. ருணரோக சத்துருஸ்தானம்னு சொல்லுவாங்க. அப்போ கடனையும் உங்களுக்கு குறைக்க போறாரு, நோயையும் குறிக்க போறாரு. பாருங்க, அந்த மேச ராசிக்காரருக்கு ஒற்றை தலைவலி தான் அதிகமாக வரக்கூடிய காலகட்டமாக இருக்கு. அந்த நோயினால் இந்த தலைவலி எப்பத்தான் தீருமோ அப்படிங்கிற சூழ்நிலைக்கு நிறைய நிறைய யோசிச்சு சொல்லிட்டே இருப்பீங்க. பாருங்க, நைட்டு படுத்தா நிம்மதியான தூக்கமே இல்லை. நமக்கு மட்டும்தான் இப்படி நடக்குமோ, நமக்குலாம் யாருக்குமே எந்த துரோகமும் செய்யறதில்லை, இருந்தாலும் கூட நமக்கு மட்டுமே இந்த மாதிரி சூழ்நிலை உருவாகுமோ அப்படிங்கிற எண்ணத்தோடையே வேலை செஞ்சுட்டு இருப்பீங்க. பாருங்க, இந்த ஆறாம் இடத்தை குரு பகவான் பார்க்குறாரு. அது இரண்டாம் இடம் வருமான ஸ்தானத்திலிருந்தே பார்க்குறாரு. அப்போ இது வரைக்கும் கடன் அடைபடவே இல்லைன்னா அந்த செவ்வாய்க்கிழமை நாள் செவ்வாய் ஓரையில குளிகை நேரத்திலையோ கொடுத்து பாருங்க, 100% கடன் அப்படிங்கிறது படிப்படியாக குறையக்கான காலகட்டமாக இருக்கு. பாருங்க, இந்த இது வரைக்கும் ஒரு பெரிய அமௌண்ட் அப்படின்னா அந்த செவ்வாய் ஓரையில பாருங்க, அந்த செவ்வாய் ஓரையில செவ்வாய் உங்களுக்கு ராசியாதிபதியும் மூணாம் இடத்துல இருக்காரு. அப்போ முயற்சிங்கிறது கொஞ்சமா பண்ண போது கடன் சீக்கிரமா அடையக்கூடிய காலகட்டமா இருக்கு. பாருங்க, ராசியாதிபதி மூணாம் இடத்துல இருக்கிறனால நீங்க செவ்வாய்க்கிழமை தேதி நீங்க பார்த்தீங்கன்னா முருகர் வழிபாடு செஞ்சீங்கன்னா 100% நீங்க மேலும் மேலும் வளரக்கூடிய அமைப்பா இருக்கு. பாருங்க, உங்களுக்கு ராசியாதிபதி மூணாம் இடத்துல இருந்து ஒன்பதாம் பார்வையோ ஏழாம் பார்வையோ ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாரு பார்த்தீங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா பாக்கிய ஸ்தானத்தையே பார்க்குறாரு. அப்போ வரக்கூடிய காலகட்டங்களில் என்ன மாதிரி நினைக்கிறீங்களோ அந்த காலகட்டம் 100% அனுபவிக்கிறதுக்கான காலகட்டமாக இருக்கு. பாருங்க, அந்த மாதிரி சூழ்நிலை நிறைய நிறைய நடக்கிறதுக்கான சந்தர்ப்பம். ஏன்னா ராசியாதிபதி ஒரு இடத்துல நிற்கிறதே பெரும் புண்ணியம். அது மூணாம் இடத்துலயே நிற்கிறது பார்த்தீங்களா, அது மிக சிறந்த காலகட்டமாக இருக்கு. அது இல்லாமல் ஏழாம் பார்வையும் ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாரு பார்த்தீங்களா, அதுவும் மிக அற்புதமான காலகட்டமாக இருக்கு. இப்போ இந்த காலகட்டத்தில் நீ என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அதெல்லாம் பர்ஃபெக்டாக நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு. பாருங்க, இந்த காலகட்டத்தில் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கோச்சார பலன்கள் மட்டும்தான். ஆவணி மாதம் மேசராசி கோச்சார பலன்கள் மட்டும்தான். இது உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் பகவான் எந்த இடத்துல இருக்கிறாரோ அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் செயல்பட்டீங்கன்னா மேலும் மேலும் வளர்ச்சி அடையக்கூடிய அமைப்பாக இருக்க போகுது. இது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜாதகம் பார்க்க விரும்பினா கீழே கொடுக்கப்பட்டுள்ளதை தொடர்பு கொள்ளலாம். நான் உங்களிடமிருந்து விடைபெறுவது தரணிதாசன் மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் மற்றும் வாஸ்து ஆலோசகர் மற்றும் வேறொரு பதிவில் உங்களை காண விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.